பல படத்துல ஸ்கிரிப்ட் நல்லா வரணும்னு போதைய போட்டுட்டு கதை எழுதுறாங்க. பாடகி suchithra open talk. Tamil சினிமாவுல நிறைய பேர் போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நடிகர் ஸ்ரீகாந்தை பத்தி இந்த மாதிரியான ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனா இப்படி ஒரு செய்தி வெளிவந்ததுக்கு அப்புறம் கூட நான் ஷாக் ஆகல. ஏன்னா சினி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பல பேர் போதைப் பொருட்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய செலிபிரிட்டிஸ் பல பேர் பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னா கண்டிப்பா அதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. ஷாருக்கானுடைய மகன் கூட பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்திருப்பாரா என்ன? கண்டிப்பா எடுத்திருக்க மாட்டாரு. மும்பையுடைய சினி இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருமே இதை ஒரு கல்ச்சரா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் அவங்க அங்க இருந்து இங்க தமிழ் சினிமாவில நடிக்க வரும்பொழுது தங்களுடைய போதை பழக்கத்தையுமே இங்க இருக்கிறவங்களுக்கு பழக்கி கொடுத்துடுறாங்க. அங்க இருந்து வர நடிகர்கள் இங்க வந்து எது வேணாலும் செஞ்சுட்டு அவங்க ஊருக்கே திரும்பியும் போயிடுவாங்க. மும்பையில இருந்து நடிக்கிறதுக்காக வர அவங்க இங்க வந்துட்டு என்ன வேணாலும் செஞ்சுட்டு அவங்க ஊருக்கே திரும்பி போயிடுவாங்க. ஆனா அவங்கள பத்திலாம் இங்க யாரும் பேசுறது கிடையாது. இதுக்கு எல்லாமே ஆதாரமும் இருக்கு. நான் எந்த ஆதாரமும் இல்லாம இப்படி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. ஸ்ரீகாந்த் கைதாகி இருக்க இந்த விஷயத்த கூட இப்ப எல்லாரும் சோக மியூசிக்க போட்டு அவங்களுடைய சேனல்ல பப்ளிஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான போதைப் பொருட்களை அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இப்ப மார்க்கெட்ல வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் இப்ப சர்வசாதாரணமா எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரையும் நம்ம நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிட்டத்துல வந்து கூட நான் இதை வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிருக்கேன்னு suchithra சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போதைப் பொருளை யூஸ் பண்ணும் பொழுது ஸ்ரீகாந்துக்கு அவர் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வரலையா? இப்ப மட்டும் ஏன் எல்லா நியூஸ் சேனல்லையுமே என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அதனால எனக்கு பெயில் கொடுங்கன்னு கேக்குறாருன்னு சொல்லிருக்காங்க. பாடகி suchithra share பண்ணிருக்க இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment T V subscribe பண்ணிக்கோங்க.